வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதி, பௌர்ணமி வளர்பிறை, சூன்ய திதி. புரட்டாசி முதல் நாளே பௌர்ணமி வரது விசேஷம். புரட்டாசி முதல் நாள் பெருமாளுக்கு எளிய முறையில பூஜை செய்யறது எப்படின்னு இன்னொரு பதிவுல சொல்லிருக்கோம், பாருங்க. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஏழரை முதல் எட்டரை வரை. ராகு காலம் மூணு முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் ஒன்பது முதல் பத்தரை வரை. குளிகை மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை வரை. மரணயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். செய்யக்கூடியவை யோகா, தியானம், வளர்ப்பு விலங்கு வாங்கல் விற்றல், ஆலோசனைகள், தோட்டக்கலை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ஆரோக்கியத்திற்கான சிகிச்சை, நேர்காணலில் பங்கு பெறுதல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் உதவி, கடகம் நலம், சிம்மம் ஆரோக்கியம், கன்னி ஊக்கம், துலாம் பிரீதி, விருச்சிகம் சுபம், தனுசு முயற்சி, மகரம் கோபம், கும்பம் சுகம், மீனம் தனம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.